WhatsAppல வந்து ஒரு நியூ அப்டேட் தான். என்ன அப்டேட் கேட்டிங்கன்னா, நான் WhatsApp just open பண்ணுறேன். WhatsApp just open பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து நம்ம சேட்டிங் பண்ணலாம். அந்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கான் மேலே ஒரு ஐக்கான் காட்டும் பார்த்தீங்களா? இது வந்து தான் இது பண்ண போகிறோம். ஓகேவா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன பர்பஸுக்காக யூஸ் பண்ணுது, பட் இதை எப்படி யூஸ் பண்ணலாம், ஓகேவா? அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும், ask the meet A any thing. ஓகேவா? இல்லை என்னென்னலாம் என்னென்னலாம் கொஸ்டின் கேட்கலாம், என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத காமிக்கும். ஜஸ்ட் சேட்டிங்கை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு காமிக்குது பாருங்க. ஆன்சர் கீ கொஸ்டின் எக்ஸ்பிரஷன் எல்லாமே காமிக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா கண்டினியூ கொடுத்தோன்னே நம்ம எந்த கொஸ்டின் வேணா கேட்கலாம். ஓகேவா? இப்போ இதில் ஹாய் அப்படின்னு அனுப்பிச்சு அப்படின்னா நமக்கு மீட் ஹாய்னு சொல்லி hello how are you doing the today, happy the Friday with help the discuss you, நான் வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குது. ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு வேற ஏதாவது ஒரு கொஸ்டின் தேவை, இல்லை எனக்கு வந்து ஏதாவது பற்றி நான் எனக்கு தெரிஞ்சுக்கணும், ஓகேவா, அப்படின்றது பண்ணலாம். இல்லை நம்ம ஒரு கான்வர்சேஷன், ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தனிமை மட்டுமே ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி ஏஐ கூட கான்வர்சேஷன் பண்ணலாம். ஓகேவா? How are you அப்படின்னா I am doing the well, thank the asking, agree அப்படின்னு சொல்லி லீகல் மாடல் அப்படின்ற மாதிரி நிறைய இதுக்கு நமக்கு அது கன்ஃபார்ம் பண்ணும். ஓகேவா? இப்போ எனக்கு ஒரு மூவி கிளிப்பை பற்றி தெரியும் அப்படின்னா ஒரு கல்கி மூவியோட ஆக்டர்ஸ் யார் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். கேட்டேன் அப்படின்னா அதுக்கான ஆன்சருக்கு எனக்கு ஒன் ஹவர் தரும். ஓகேவா? இது சார் எந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் தான் பண்ணுமா, மற்ற இதுக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு எக்ஸாமினேஷன் வருதோ இல்லை ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போறீங்க, இல்லை ஒரு சாப்டரோட எனக்கு ஆன்சர் கீ தேவை அப்படின்னா அதுக்கான ஆன்சருமே இது தரும். ஓகேவா? பட் நீங்கள் எந்த கொஸ்டின் உங்களுக்கு தேவையோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கம்மி காமிக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸை பற்றி தெரியும்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு இமேஜ் எனக்கு தேவைன்னாலும் அந்த இமேஜ் நீங்கள் கிடைக்கணும் கூகுளில் போயிட்டோம்னா அந்த இமேஜ் ஜஸ்ட் இல்லை சர்ச் பண்ணாலே அந்த இமேஜ் உங்களுக்கு என்னன்றது உங்களுக்கு ஷோ பண்ணும். இந்த ஏஐடோல மற்ற அதர் பார்ட் பார்ட்ஸான ஆப்ஸ்லேயோ இல்லை மற்ற இதெல்லாம் போயிட்டு நம்ம கொஸ்டின் கேட்குறது. இப்போ நம்ம ஒரு ஜென்ரல் நாலேஜ்லாம் படிக்கிறோம் அப்படின்னா அந்த கொஸ்டின் மட்டும் தெரியும், எனக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா அதுக்கான இதெல்லாம் வந்து இதில் நம்ம செக் பண்ணிடலாம். அதுக்காக தான். ஓகேவா? இப்போ just what is the WhatsApp, WhatsAppனா என்ன அப்படின்றது ஜஸ்ட் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஓகேவா? அதுக்கு என்ன சொல்லுதுன்னு நீங்களே பாருங்க. கரெக்டாக இது பண்ணுங்க பாருங்க. I don't have the uh, opens, but I can tell me that that WhatsApp is the most used the messaging apps worldwide with the more than two billion users of two thousand twenty-three. twenty-three லேருந்து டூ பில்லியன் யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு யூஸ்டு மெசேஜிங் ஆப். ஓகேவா? ஒரு மெசேஜிங் சேட்டிங் கன்வர்சேஷனுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ஆப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? பட் இதுக்கே இந்த மாதிரி காமிக்குது அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதாவது கொஸ்டினுக்கான ஆன்சருக்கு தெரியணும், இல்லை மற்ற விஷயத்துக்கு எதனா தெரியணும் அப்படின்னா நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரிங்க சார், எனக்கு இந்த இது ஷோவே ஆகலை, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஷோ ஆகலை அப்படின்னா நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணீங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன WhatsApp யூஸ் பண்ணீங்களா, ஓகேவா, அந்த WhatsApp வந்து கொடுத்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி வரும். அதில் கிளிக் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்னு ஒன்று காமிக்கும். ஓகேவா? அந்த அப்டேட்ன்றதை கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஏஐ சிம்பிள் வந்து காமிக்கும். ஓகேவா? அந்த ஏஐ சிம்பிள் இதை நம்ம டெலிட் பண்ணணுமா இல்லை அது பர்சனலாக எல்லாத்தையும் சேவ் பண்ணி வைக்கமா கேட்டால் கண்டிப்பாக சேஃப் அண்ட் செக்யூரிட்டி தான். எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாமலே வெறும் WhatsAppலேயே பண்ணிக்கலான்றதுக்காக தான் இது, ஓகேவா? ஒரு சில பேர் நம்ம கொஸ்டின் இங்கிலீஷில் கேட்டால் கூட அதுக்கு நம்ம ஆன்சர் ரிப்ளை பண்ண தெரியல அப்படின்னா அந்த கொஸ்டினை காப்பி பண்ணி இதில் ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிங்கனாலும் என்ன ஆன்சர் நம்ம பண்ணணும் அப்படின்றத இது உங்களுக்கு காமிக்கும், ஓகேவா? அதுக்காக தான் இந்த இது. இந்த அப்டேட் எல்லாருக்கும் பிடிச்சிருங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Tamil channel subscribe பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஸ்டுடியோவில் பார்க்கலாமா? பை.